இனி எக்ஸ் தளத்தில் விளம்பரம் கிடையாது. இஸ்ரேல் ஆதரவு கார்ப்பரேட் நிறுவனங்கள் அறிவிப்பு. எந்தெந்த நிறுவனங்கள்? காசாவில் கொத்து கொத்தாக பிஞ்சு குழந்தைகள் கொல்லப்படுவதை வேடிக்கை பார்த்து வரும் சர்வதேச கார்ப்பரேட் நிறுவனங்கள் அப்போதெல்லாம் வாய் திறக்காமல் யூதர்களுக்கு எதிராக எலான் மஸ்க் கருத்து சொன்னதாக கூறி அவருக்கு எதிராக ஒன்று கூடியுள்ளனர். என்ன நடந்து வருகிறது என்பதை பற்றி சுருக்கமாக இந்த தொகுப்பில் நாம் பார்க்கலாம். காசாவில் நடைபெற்று வரும் கொடூரங்கள் எக்ஸ் தளம், முகநூல் உள்ளிட்ட சமூக வலைத்தளங்கள் மூலமாகவே உலக மக்களை சென்றடைந்து வருகிறது. இதனால் உலகம் முழுவதும் இஸ்ரேலின் கொடூரங்களை கண்டித்து மக்கள் கிளர்ந்தெழுந்து போராடி வருகின்றனர். கார்ப்பரேட் ஊடகங்களை முழுமையாக கட்டுப்படுத்திவிட்ட இஸ்ரேல் சமூக வலைத்தளங்களையும் முடிந்த அளவு முடக்குவதற்காக முயற்சித்து வருகிறது. எக்ஸ் தளத்தின் எலான் மஸ்க் முழுமையாக இஸ்ரேலிடம் விழுந்து விடாமல் இருந்து வருகிறார். அண்மையில் காசாவில் முழுமையாக இணையதள சேவைகள் துண்டிக்கப்பட்ட போது தனது சேட்டலைட் இணையதள சேவையை வழங்க தயாராக இருப்பதாக எலான் மஸ்க் அறிவித்தார். இதற்கு இஸ்ரேல் கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. இந்நிலையில் யூதர்கள் வெள்ளையர்களுடன் உள்ளார்ந்த வெறுப்புணர்வை கொண்டுள்ளனர் என ஒரு பதிவாளர் வெளியிட்டிருந்த கருத்தை எலான் மஸ்க் ஆதரித்து இது முற்றிலும் உண்மை என்று பதிவு செய்திருந்தார். இந்த சந்தர்ப்பத்தை சரியானதாக பயன்படுத்தி கொண்டு அவருக்கு எதிராக பெரும் வர்த்தக போரை தொடங்கியுள்ளனர் இஸ்ரேல் ஆதரவு கார்ப்பரேட் நிறுவனங்கள். இதனால் எலான் மஸ்கின் ட்ரில்லியன் கோடி ரூபாய் மதிப்பிலான தொழில்களுக்கு பாதிப்பு ஏற்படும் சூழல் உருவாகியுள்ளது. எந்தெந்த நிறுவனங்களை எலான் மஸ்கிற்கு எதிராக திருப்பிவிடப்பட்டுள்ளன என்பதனை பற்றி இப்போது பார்க்கலாம். திரைப்படம் மற்றும் பொழுதுபோக்கு தொலைக்காட்சி நிறுவனங்களான Walt Disney Co, Paramount Global, Warner Bros, Discovery INC, Lionsgate Entertainment Corporation ஆகிய நிறுவனங்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் எலான் மஸ்கிற்கு எதிராகவும் விளம்பர புறக்கணிப்பு நடவடிக்கையை அறிவித்துள்ளன. இதேபோல பிரபல மொபைல் போன் மற்றும் கணினி தயாரிப்பு நிறுவனமான ஆப்பிள் மற்றும் IBM எனப்படும் International Business Machines Corporation, Oracle Corporation, Comcast Corporation, மேலும் ஐரோப்பிய ஆணையம் ஆகியவை எக்ஸ் தளத்தில் விளம்பரம் வெளியிடப்படுவதை நிறுத்துவதாக அறிவித்துள்ளன. எலக்ட்ரிக் கார் தயாரிப்பு நிறுவனமான எலான் மஸ்கின் டெஸ்லா நிறுவன பங்குதாரர்களையும் மஸ்கிற்கு எதிராக திருப்பிவிட்டுள்ளனர். மஸ்கின் கருத்திற்கு அவர்களும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ்ப்ளோரேஷன் டெக்னாலஜிஸ் கார்ப்பரேஷன் நிறுவனம் பல வெளிநாடுகளுடன் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது. அதற்கும் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. எக்ஸ் தளத்தை எலான் மஸ்க் வாங்கியதில் இருந்தே அவரை யூத அமைப்புகள் குறிவைத்து வருவது கவனிக்கத்தக்க ஒன்று.
யூத அமைப்புகளின் பிரச்சாரம் காரணமாக எலான் மஸ்கின் எக்ஸ் விளம்பர வருவாய் காசா போர் தொடங்குவதற்கு முன்பே 60% சரிந்ததாக ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதனையடுத்து கடந்த செப்டம்பர் மாதம் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை சந்தித்த எலான் மஸ்க் தான் யூத வெறுப்புக்கு ஆதரவானவன் இல்லை என்றும், தான் படித்ததே ஒரு யூத பள்ளியில் தான் என்றும், தனக்கு யூத நாட்டுப்புற பாடல்கள் கூட மனப்பாடமாக தெரியும் என்று கூறி சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியதும் குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் எலான் மஸ்கின் இயல்பான கருத்துக்கள் மூலம் அவரை தனக்கானவர் இல்லை என இஸ்ரேல் நம்பி வருவதாக தெரிகிறது. எலான் மஸ்கிற்கு எதிரான புறக்கணிப்பு நடவடிக்கை மூலம் எந்தெந்த நிறுவனங்கள் இஸ்ரேலை தீவிரமாக ஆதரிக்கின்றன என்ற உண்மை தற்போது அம்பலமாகியுள்ளது.